வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்திற்கு செல்லும் வழியெங்கும் நீர்நிலைகள், குளங்கள், பச்சை பசேல் என புல்வெளிகள், மரங்கள், செடி கொடிகள் என இயற்கை கொஞ்சும் சூழலின் நடுவே இவ்வாலயம் அமைந்துள்ளது. ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஸ்ரீ மகாதேவ்ஜி மந்திர். இவ்வாலயம் மகாதேவ்புரம் காலனி, Gorakhpur என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos யூடியூப் Aalaiya Visheshangal சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.
भगवान, हाँ, शामदास जी भगवान है। यहाँ पे ब्रह्म जी का पेड़ है, ब्रह्म जी की स्थान है। ये शनि देव जी महाराज की स्थान है। ये शनि देव की बहुत बड़ी कृपा है हम सब पर। हाँ, उसके बाद।
ஸ்ரீ சனி பகவானின் சன்னதி இங்கு காணப்படுகின்றது. ஆலயத்தில் ஸ்ரீ சனி பகவானின் சன்னதிக்கு பின்புறம் மிகப்பெரிய மரம் காணப்படுகின்றது. சாய்பாபாவின் திருவுருவச் சிலை காணப்படுகின்றது. சிவலிங்கத்திற்கு பக்தர்கள் தங்கள் கரங்களாலேயே பூஜைகள் புரிகின்றன. சிவலிங்கத்திற்கு முன்பு நந்தி சிலை இருக்கின்றது.
ஆலயம் மிகவும் தூய்மையாகவும் மலர் அலங்காரத்தோடு மிக அழகாக காணப்படுகின்றது. பகவான் அர்ஜுன் சன்னதி காணப்படுகின்றது. பூசாரி ஆரத்தி எடுக்கும்போது பக்தர்கள் நீண்ட நேரம் ஆரத்தி முடியும் வரை மணியோசை எழுப்புகின்றனர். அனைத்து சன்னதிகளுக்கும் ஆரத்தி நடைபெறுகின்றது. பக்தர்கள் சுவாமி தரிசனம் புரிகின்றனர்.
ये Gorakhpur में महादेवपुरम Mahadev मंदिर में हम लोग बैठे हुए हैं और यहाँ सभी देवताओं के सामने हम लोग पूजा पाठ आरती बंदन हम लोग करते हैं। ये भगवान सहस्त्रबाहु अर्जुन है। यहाँ माता जी का स्थान है, विष्णु भगवान लक्ष्मी जी का स्थान है, सरस्वती माता के स्थान है, हनुमंत जी के महा स्थान है, साईनाथ भगवान का स्थान है, Mahadev सामता शिव भगवान का स्थान है। ये Gorakhpur नगरी की भव्य मंदिर में ये Gorakhpur नगर में ये महादेवपुरम कॉलोनी में स्थित है। ये गणेश जी भगवान है, गणेश भगवान, ये विष्णु भगवान और लक्ष्मी माता जी हैं। ये रामचंद्र जी महाराज हैं, माँ जगजननी माता जी हैं, राधा कृष्ण भगवान है, ये राधा कृष्ण भगवान और लड्डू गोपाल जी लोग हैं। ये हनुमंत जी महाराज हो गए, ये हमारे सरस्वती माता जी हैं।
கருவறையின் உள்ளே இங்கு விநாயகர், மாதாஜி, விஷ்ணு பகவான், லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, ஸ்ரீ ராதா ருக்மணி, அனுமான் ஆகிய திருவுருவச் சிலைகள் காணப்படுகின்றது. Mahadev சந்நிதியும் இங்கு அமைந்துள்ளது.
यहाँ पे साईनाथ भगवान जी का स्थान है और ये जो है भगवान सहस्त्रबाहु अर्जुन है, जायसवाल समाजी लोग के कुल गुरु देवता हैं ये। इनकी पूजा भी सारे देवताओं के साथ सभी पूजा होती है यहाँ पे। हम्म सुबह शाम की पूजा अर्चन बंदन और महादेवपुरम कॉलोनी की ये एक भव्य मंदिर है जो सारे लोगों की पूजन पाठ से सब होता जाता है। और ये लात बुदा गेस्ट हाउस के नियर में है, इसी के समक्ष में है ये। पंडित शंभुनाथ तिवारी इस मंदिर के हम पुजारी हैं।
இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ ஸ்ரீ மகாதேவ்ஜியின் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.